அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஏப்ரல் மாத மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் எந்த வேளையில் வருதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய எல்லா கடன்களையும் அடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, இயற்கை கொடுத்த வழி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த வேலை தான். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, இந்த ஏப்ரல் மாதத்தோட அந்த நேர காலம் இது என்னங்கிறதான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் நிறைய புதிய சகோதரிகள் வந்திருக்காங்க. மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்முடைய இயற்கை நமக்கு நம்ம வந்து பல நேரத்தில் பல இதில் ஒரு அவசர தேவைக்காக தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்குவோம். ஒரு நகை லோனாக இருக்கட்டும், கார் லோனாக இருக்கட்டும், டக்குன்னு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நேரம் காலம் பார்க்காம டக்கு டக்குன்னு நம்ம போயிட்டு கடன் வாங்கிடுவோம். ஆனால் அந்த கடன் வந்து நம்ம அடைக்கிறதுக்கான ஒரு வேலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நிறைய பேர் நேரம் காலம் எதுவுமே பார்க்கறதே இல்லை. அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு அந்த ஒரு நேரத்தில் யார் ஒருத்தங்க அந்த கடன் தொகையை நம்ம அடைக்கிறாங்களோ அவங்க திருப்பி திருப்பி அந்த கடனானது சீக்கிரம் அவங்களது அடையும். அவங்களுடைய மொத்த கடனுமே அடைக்கிற அந்த ஒரு வேலை தான் மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறது. இந்த மைத்ரேய முகூர்த்தமானது அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு வேளையில் மைத்ரேய முகூர்த்தம் உருவாகும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு வேலையும் மைத்ரேய முகூர்த்தம் உருவாகும். இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் ரெண்டு அந்த லக்னங்களும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான வேலை தான் மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்லுவோம். இதில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரேராக தான் வரும் செவ்வாய்க்கிழமை வருது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுடைய கடன்கள் நீங்கள் அந்த நேரத்தில் அந்த கிழமையில் எடுத்து வச்சிங்கன்னா 100% உங்களுடைய கடன்கள் கண்டிப்பாக அடையுங்க. இது வந்து நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாள் கிழமை இது எல்லாமே. அதனால் இந்த மாதம் நமக்கு எப்போ வருது மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கடனாக வேணாலும் இருக்கலாம். நகை கடனாக இருக்கலாம், தனிநபர் கடனாக இருக்கலாம், இல்லை ஒரு கார் லோனு, ஒரு ஹவுசிங் லோனு, இல்லை நம்ம அக்கம் பக்கம் ஏதாச்சும் நம்ம யார்கிட்டையாச்சும் நம்ம வாங்கியிருப்போம், இல்லை நமக்கு தெரியாமல் அடகே வந்து பேங்க்கில் வந்து சிலர் நகை வச்சுருப்பாங்க, சிலர் ஃபினான்ஸில் தனியாக தனியாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு எந்த கடன் தொகை எவ்வளவா வேணாலும் உங்களுக்கு கோடியில் கடனாக கூட இருக்கலாம், இருக்கட்டும் பரவாயில்ல. ஆனால் அந்த கடன் நீங்கள் அடைக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு ப்ராசஸிங்கை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்களேன். இந்த ஒரு வேலையை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் இப்படி மாதம் மாதம் நம்ம செய்ய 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 உங்களுடைய கடனானது இதை அடைக்கிறதுக்கு இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கையானது உங்களுக்கு வேகமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் குடும்பத்துக்கு வருமானத்தை ஏற்படுத்தி அந்த கடன் தொகையை அடைக்கிறதுக்கான வழிகள் கடவுள் நமக்கு கண்டிப்பாக காமிச்சு கொடுப்பார். இது வந்து ஒரு ஐதீகம், இது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் இந்த ஒரு முகூர்த்த வேலையை கண்டிப்பாக நீங்கள் இது என்ன ஒரு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக ஒரு இதாக நீங்கள் நினச்சிக்காம இதை வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த வேலையில் நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை ஒரு 10 ரூபாயை 100 ரூபாயை நீங்கள் எடுத்து வச்சு ஒரு மாதம் மட்டும் செஞ்சு பாருங்களேன். செய்ய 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 மாற்றங்கள் குடும்பத்தில் நிறைய தெரியுங்க. மைத்ரி முகூர்த்த வேலையை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நம்ம கல்யாணத்துக்கு கிஃப்ட்டுக்கெலாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, ஒரு மொய் கவரு, அது மாதிரி ஒரு இன்லேண்டு கவர் மாதிரி சின்னதாக ஒரு கவர் எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் மொத்தமாக எழுதக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஹவுசிங் லோன் இருக்குன்னா அந்த இது மாதிரி போட்டு எழுதிக்கலாம். இல்லாட்டி ஒரு ஜுவல்ஸ் லோன் எழுதிக்கலாம். இல்லை வெளியில் பக்கத்தில் உங்களோட உறவுக்காரவங்ககிட்ட யார்கிட்ட ஒரு கடன் வாங்கியிருக்குன்னா அவங்க பேர் போட்டு அந்த கவருக்குள்ளே எவ்வளோ தொகை உங்களால் அந்த மாதம் எடுத்து வைக்க முடியுமோ, உங்கள்கிட்ட இப்போ 100 ரூபா இருந்தால் 100 ரூபா எடுத்து வைக்கலாம். இல்லை ஒரு 500 ரூபா இருக்குது உங்கள்கிட்ட பணம் நிறையா இருக்குன்னா 500 ரூபா எடுத்து வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட 10 ரூபா தாம்மா இருக்குது அப்படின்னா 10 ரூபா அந்த கவரில் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறமேட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை இது வைக்கலாம், இல்லாட்டி வைக்காமல் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் தான். அதில் வந்து உங்களுடைய கடன் தீர வேண்டும் அப்படின்ட்டு அந்த பிரியாணி இலையில் ஒரே ஒரு வார்த்தை கடன் தீர வேண்டும் அப்படின்னு மட்டும் நீங்கள் எழுதிட்டு உள்ளே வச்சிடலாம். இதுக்குள்ளே பச்சை கற்பூரம் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்முடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ நீங்கள் அது பண்ணலாங்க. ஆனால் இது எல்லாமே ஆப்ஷன்ஸ் தான். ஆனால் மெயின் என்னன்னு கேட்டால் ஒரு கவரில் பேர் எழுதி அதுக்குள்ளே ஒரு தொகை நம்ம எடுத்து வைக்கிறது. அந்த முகூர்த்த வேலையில் சிறு தொகை இவங்களுக்கு நான் அந்த கடனாக அப்படி நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம யூனிவர்ஸ் கிட்ட நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அந்த வேலை அந்த இயற்கை கிட்ட நம்ம சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த கடவுளானவர் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த வருமானத்தை குடும்பத்தில் பெருக்கி அந்த கடன்கள் சீக்கிரமாக தீந்துருங்க. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கவர் போட்டு நீங்கள் வைக்கலாம். இப்போ நிறைய இடத்துல வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இப்போ எல்லாருக்குமே தெரியும், மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்னா நீங்கள் அந்த நேரத்தில் அந்த வேலையில் கடன் தொகையை நீங்கள் ஆன்லைன் கூட பண்ணிடலாம். ஆன்லைன் மினிமம் 500 ரூபா 100 ரூபா கூட இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. அது மாதிரி கூட நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் அடைச்சிடலாங்க. நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்களேன். இப்போ ஏற்கனவே இப்போ போன மாதம் நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோமா அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் புதுசாக கவர் போட தேவையில்லை. ஒரே ஒரு தடவை மட்டும் நம்ம கவரை மட்டும் சுவாமி கிட்டே எடுத்து வச்சா போதும். இல்லாட்டி அதே அந்த பழைய கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழைய கவரில் எடுத்து திருப்பி ஒரு 100 ரூபா உள்ளுக்குள்ளே போட்டு வைக்கணும், அவ்வளோதான். நம்ம எப்போ என்றைக்கு இந்த கடன்லாம் அடைக்கிறோமோ அப்போ அந்த டைமில் நம்ம மாதம் மாதம் கடன் எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, பணம் 10 ரூபா 100 ரூபா 50 ரூபான்னு, அந்த தொகையும் சேர்த்து அவங்களுக்கு கடன் அடைச்சிடணும், அவ்வளோதாங்க. மற்றபடி அந்த பணத்தை வந்து உங்களுடைய சொந்த கையில் பணம் இல்லை டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கிறது அப்படிலாம் பண்ணவே கூடாது. கவரில் வச்ச பணம் கவரில் வச்ச மாதிரி அப்படியே தனியாக நீங்கள் எடுத்து வச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களோட தொகையானது சீக்கிரம் அடைய போகுதுங்கிறதுக்கு ஒரு ஆரம்பமே நீங்கள் இந்த கவரில் பணம் போட்டு எடுத்து வச்சுருக்கிறது தான்.
அப்படிப்பட்ட அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம் ஏப்ரல் மாதம் எந்த நேரம் எந்த கிழமையில் வருதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை காலை 7:32லேருந்து 8:06 மணி வரைக்கும் இருக்குது. மேஷ லக்னம், அஸ்வினி நட்சத்திரம். 34 நிமிஷம் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப குறைவான நிமிஷங்கள் தான் இதில். அதுக்கூட எப்பயுமே நம்ம மைத்ரேய முகூர்த்தம் கடன்கள் அடைக்கிறதுல அந்த மிடில் அந்த டைம் இருக்குது பாருங்கள், மிட் டைம் சொல்லுவாங்க, ரெண்டுக்கும் நடுப்பட்ட டைமு. அதாவது 7:43லேருந்து 7:54 AM இந்த நேர இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து இந்த கடன்கள் நம்ம அடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். கடன் தொகையாக இருக்கட்டும், கடன்கள் நீங்கள் ஒரு 10 ரூபானாலும் 10 ரூபா நீங்கள் அன்னைக்கு மட்டும் இதுக்கு முன்னாடியே பிளான் எல்லாமே டக்கு டக்கு நீங்கள் முந்தின நாள் நைட்டு கூட ரெடியாக எடுத்து வச்சுட்டு இந்த நேரத்தில் நீங்கள் டக்குன்னு அந்த கடன் தொகையை மட்டும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்களுடைய கடன்கள் அடையுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளோட செவ்வாய்க்கிழமை நீங்கள் மைத்ரேய முகூர்த்த வேளையில் இதை வந்து ஒரு விளையாட்டாக கூட நீங்கள் நினச்சி கூட பண்ணி பாருங்கள். சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன் இந்த ட்ரிப்பு. கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொகைகள் கூடிய விரைவில் 100% கண்டிப்பாக கடன்கள் அடையுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம் தான் நமக்கு இந்த ட்ரிப்பு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த மைத்ரேய முகூர்த்த வேலை எப்போ வருதுன்னு பார்க்கலாம். 26/4/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:35லேருந்து 9:46 மணி வரைக்கும் இருக்குங்க. விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம். மொத்தம் 131 நிமிஷம் இருக்குது. இதில் அந்த மிட் டைம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ராத்திரி 8:18லேருந்து 9:01 இந்த இடைப்பட்ட அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கடன்களுக்காக ஏதாச்சும் ஒரு தொகை நீங்கள் தனியாக எடுத்து வைங்க. நிச்சயம் உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையுங்க. இந்த அற்புதமான இயற்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த அற்புதமான இந்த மைத்ரேய முகூர்த்த வேலையை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அது இல்லாமல் இந்த 9ஆம் தேதி வரக்கூடிய முதல் மைத்ரேய முகூர்த்தத்தை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு சிறு தொகை நீங்கள் அந்த நேரத்தில் எடுத்து வைங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையோட இந்த மாதம் நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் அப்படிப்பட்ட முகூர்த்த வேலையை தவற விடாதீங்க. நிச்சயம் உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் அடைஞ்சால் நிச்சயம் அந்த புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.